Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்குன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதனால உங்களுக்கு புதிய வீடியோக்கள் டக் டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அனைவருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் சஷ்டி தினம் நண்பர்களே. மேலும் சுப முகூர்த்த தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசி அதிபதி குரு பகவான் மிகச்சிறப்பான வகையில் ஐந்து கூடிய செவ்வாயை வந்து ஐந்தாம் இடத்திலிருந்து பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இது தவிர குருவும் செவ்வாயும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான அமைப்பு இருக்கிறதுனால குரு மங்கள யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. இது தவிர ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வயதிற்கேற்ப உங்களது திறமைக்கேற்ப எல்லா நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் காரிய வெற்றிகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மிகப்பெரிய சக்திசாலிகள் உதவிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைதி நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது காரியங்களில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு அதிகமான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. உங்களது வேண்டுதல்கள் உங்களது பிரார்த்தனைகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது இறைவன் உங்களுக்கு தராரு. அதனால இன்றைய தினம் நல்ல நாள்னு உங்களுக்கு சொல்லலாம் நண்பர்களே. நீங்கள் இறை வழிபாடுகளை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக உங்க குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு அதிகமான நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நண்பர்களே, நமது வீடியோ ராசி பலன்கள் வந்து முழுமையாக பலன்களை உங்களுக்கு தரணும் அப்படின்னா நான் எப்பயுமே செய்யறது ரெண்டு விஷயங்கள் நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நீங்க வந்து குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக மேற்கொண்டுகிட்டு வந்துகிட்டே இருக்கணும். ரெண்டாவது, உங்க முன்னோர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்து கொண்டே இருக்கணும் நண்பர்களே. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ராசி பலன்கள் முழுமையாக கண்டிப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. இந்த தினம் காரிய வெற்றிகள் நிறைய கிடைக்கும். அதனால அதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கணும், ஏதாவது வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னா அதுக்காக நிறைய விஷயங்கள் நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். உங்களுடைய முயற்சிகள் பெரும்பாலானவை அதற்குண்டான முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
மற்றவங்களுக்காக நீங்கள் ஏதாவது பொறுப்பேற்றுக் கொண்டு ஜாமீன் கையெழுத்து வாங்கி பணம் வந்து வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணமெல்லாம் இன்னைக்கு திரும்ப வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக நிம்மதி பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மனம் தெளிவாக இருக்குங்க. உங்களது சிறப்பான சூழல் காரணமாக நீங்கள் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக மன நிம்மதி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. உங்க சூழல் அழகாகும். இன்றைய தினம் வேண்டியது எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. நல்ல நேரம். உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய எல்லா விதமான நன்மைகளும் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. சில விஷயங்களை வந்து அனுபவ ரீதியான முடிவு நீங்கள் எடுக்கிறது நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். குறிப்பாக தொழிலில் உங்க அனுபவத்தை பயன்படுத்துங்க. முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்ல நீங்க அனுபவசாலியாக இருக்கிறதுனால நிறைய அனுபவங்களை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வேண்டிய நல்ல முடிவுகள் எடுத்துக்கொள்ள முடியும் நண்பர்களே. அலுவலக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதை நீங்க ஏற்றுக்கிட்டு சிறப்பாக செய்து முடிக்க வேண்டியது உங்களுக்கு இந்த தினம் நல்ல ஒரு நற்பெயர் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல சான்ஸ் இப்பொழுது இருக்கிறது. ஒரு விதமான டயர்ட்னஸ் உங்களுக்கு உடம்புல இன்னைக்கு ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு தாங்க கொடுக்கணும். மற்றவங்களுக்கு ஏதாவது செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு அள்ளி விட்டுறக்கூடாது. இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதலாக நீங்க கவனம் செலுத்தி வாக்குறுதிகளை நீங்கள் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களால முடியும்னா நீங்க தாராளமாக வாக்குறுதிகள் கொடுக்கலாம். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக தனிமைக்கு நல்ல முடிவு கட்டுவீங்க. உங்க காதலரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகும் நண்பர்களே. நல்ல ஒரு அக்கறையான சூழ்நிலை இன்றைய தினம் அன்பு பெறக்கூடிய நல்ல சூழல் காதல் வாழ்க்கையில் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை தித்திப்பாக அமையும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பழைய முதலீட்டிலிருந்து சில லாபகரமான சூழல் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வியாபாரிகள் செய்த பழைய முதலீடுகள் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல லாபம் உண்டு. அதிகமான நல்ல நேரம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால உற்சாகமாக இருப்பீங்க நண்பர்களே. கூடுதலாக சில சக்தியும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கும். ஆனால் வேலைகள் அதிகமாக செய்யும் போது கொஞ்சம் டயர்டாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனிமையெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் நீங்கள் நிறைய நண்பர்கள் கூட உங்க மனம் கவர்ந்தவர்களோட நீங்கள் இன்றைய தினம் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியும் நண்பர்களே. புதிய திறமையை நீங்கள் வந்து அதிகரிப்பதற்காக புதிய புதிய டெக்னிக்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. புதிய விஷயங்களை நிறைய கற்றுக்கொள்ளலாம். அதன் மூலமாக இன்னும் சிறப்பாக உங்கள் டேலண்ட்டை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஸ்டைல் மற்றும் செயல்முறைகளில் மற்றவங்க இம்ப்ரெஸ் ஆகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றவங்களும் உங்களை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு உங்களை உங்களை மாதிரியே உங்கள் காரியங்களை வந்து செய்யறதுல கொஞ்சம் ஈடுபாடு காட்டுவாங்க. அதனால நீங்கள் இன்றைய தினம் தலை சிறந்த ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுயாக நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். எல்லையில்லாத கிரியேட்டிவிட்டி உணர்வு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. எனவே கிரியேட்டிவிட்டி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நீ அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். நல்ல உற்சாகமான பயனுள்ள நல்ல புதிய கிரியேட்டிவான விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு செய்ய முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாளாக நீங்கள் இன்னைக்கு மாற்றிக்க முடியும் நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மாலை நேரம் மிக மிக இன்பமாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் பொழுதை கழிக்கக்கூடிய வகையில் அமையும். அதனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நேரம் இன்றைய தினம். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான நன்மைகள் உண்டு. வேலை தேடும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும்.
இது தவிர திருமணத்தை எதிர்பார்த்து எதிர்நோக்கி காத்திருப்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் வாடிக்கையாளர்கள்ட்ட நீங்க விவாதங்களை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. திட்டமிட்டு செயல்படுங்கள், அதிகமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கூடுதலாக பொறுப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக கெத்த காட்ட முடியும். அற்புதமான மகிழ்ச்சியான நல்ல நேரம் பிறக்கக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் ரெட் கலர் நீங்கள் பயன்படுத்தலாம் நண்பர்களே. ரெட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்கள் செயல்பாடுகளில் ஒரு விதமான டயர்ட்னஸ் ஏற்படக்கூடிய, சோர்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிற நண்பர்களே. உங்களுக்கு கூடுதலாக சில பணிச்சுமைகள் வந்து சேரலாம். ஆனால் அதை நீங்கள் சோர்வை பார்க்காம செய்து முடிங்க. உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் கண்டிப்பாக கிடைக்கும். பொறுப்புகள் கூடும் நண்பர்களே. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பாக வேலைகள் எளிதாகும் நண்பர்களே. டயர்ட்னஸ் ஏற்பட்டாலும் அது நீங்கக்கூடிய ஒரு நாளுங்க. பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். யாரெல்லாம் பூராடம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நன்மைகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கும் நண்பர்களே. அனுபவ ரீதியாக நீங்கள் இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். ஏதாவது வாக்குறுதிகள் கொடுக்குறீங்கன்னா அதை மட்டும் தவிர்த்து விடுங்க. முடிந்த அளவுக்கு உங்களால் முடிஞ்ச வாக்குறுதிகளை மட்டும் இன்றைய தினம் கொடுங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். அனுபவங்களை பயன்படுத்துங்கள், நன்மைகள் உண்டு. யாரெல்லாம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு பொறுமை தேவைங்க. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் யாரு கூடயும் பண்ண வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திலும் பிளான் பண்ணி பண்ணுங்க. நல்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் உங்க தொழிலாகட்டும் உங்க அலுவலகத்திலாகட்டும் நீங்க பண்ணாம இருந்தீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள். பொறுமை கட்டாய தேவையான ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.